கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் விசேஷமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாங்கள் தியானம் பண்ண போகிறோம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணருகிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான் என்றார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்திலே உவமைகளாக அவர் பேசியதை தான் அதன் தொடர்ச்சியாக அந்த புஸ்தகத்தை நாங்கள் காணக்கூடியதாக கா இருக்கின்றது. அதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விதைக்கின் உவமையிலே நான்கு விதமான நிலங்களை குறித்ததாக அவர் பேசினார். அந்த நான்கு நிலங்கள் நான்கு விதமான இருதயங்கள் என்று நாங்கள் ஒவ்வொன்றாக தியானம் பண்ணி கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் இந்த நான்காவது நிலம் அதை குறித்து இந்த நாள் நாங்கள் தியானம் பண்ண போகிறோம். நான் நல்ல நிலம் நல்ல இருதயத்துக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. இந்த நல்ல நிலம் எவ்விதமாக இருக்கிறது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அநேக நேரங்களில் சொன்ன ஒரு வார்த்தை இருக்கிறது, காது உள்ளவன் கேட்க கடவன், காது உள்ளவன் கேட்க கடவன் என்று அநேக இடங்களிலே இந்த உவமையின் போதும் அவர் பேசியதை நாங்கள் வாசிக்கக்கூடியதாக இருக்கிறது. வசனத்தை கேட்கிறவன் என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளான். ஆம், இன்றைக்கு நம்மில் எத்தனையோ பேர்கள் வசனத்தை கேட்கின்றவர்கள் என்று நாம் அறியலாம் என்றால் அவர்கள் இருதயங்களை எம்மால் பார்க்க முடியாது. காலங்கள் ஒவ்வொரு வாழ்விலும் கடந்து போகும்போது அவர்கள் கிறிஸ்துவோடு உள்ள உறவிலே வளரும் பொழுதுதான், காலங்கள் கடந்து போகும் பொழுது நாம் அவர்களுடைய கனிகளினாலே நாம் அவர்களை அறியக்கூடியவர்களாக இருக்கலாம். காரணம், நம் எந்த ஒரு மனிதனுடைய இருதயத்தையும் நம்மால் பார்க்க முடியாது. அதை பார்க்கிறவர் தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நல்ல நிலம் வசனத்தை கேட்டு அத்தோடு விட்டு விடாமல் உணருகின்ற இருதயமாக காணப்படுகிறது. இதுதான் நல்ல நிலத்தினுடைய அடையாளம். ஆண்டவர் சொல்லுகிறார், நல்ல நிலம் வசனத்தை கேட்டு விட்டு விடாமல் உணருகின்ற இருதயமாக காணப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாங்கள் பார்க்கிறோம், சங்கீத புஸ்தகங்களிலே சங்கீதக்காரன் விதமாக சொல்லுகிறான், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுப்புத்தரை கண்ணோக்கினார் என்று சொல்லப்படும். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க. ஆனால் ரோமருக்கு எழுதும் பொழுது அப்போஸ்தலன் சொல்லுகிறார், மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம், உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகின்றவன் இல்லை என்று சொல்லி ரோமர் புஸ்தகத்தில் அவர் முன்வைத்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நாம் பார்க்கின்றோம், ஊழிய நாட்களில் சீசர்களை பார்த்து இந்த கேள்விகள் அதிகமாக கேட்டால் நீங்கள் இன்னும் உணர்ந்து கொள்ளவில்லையா என்று பல தடவைகள் சீசர்களோடு கேட்டதை நாங்கள் வேதாகமத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், பார்ப்போம்.
ஆனால் இன்றைக்கு இயேசு செய்த அற்புதங்கள் இஸ்ரவேலிலே யோவான் அவருடைய நிருபத்திலே சொல்லும் பொழுது, யோவான் இருபதாம் அதிகாரம் முப்பது முப்பத்தொன்று சொல்லும் பொழுது, இந்த புஸ்தகத்தில் எழுதிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு செய்தார் என்று சொல்வார். ஆனால் யோவான் இருபத்தி ஒன்று இருபத்தைந்து சொல்லும் பொழுது இயேசு செய்த அற்புதங்களை ஆமீன் ஸ்தோத்திரம் எழுதுவோமானால் ஆமீன் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாது என்று அவர் முன்வைக்கிறார். ஆனால் அப்படி என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய மூன்றரை வருடத்தில் ஒரு பெரிதான ஒரு ஊழியத்தை செய்தார். ஆமீன். அவ்வளவு ஜனங்களுக்கும் ஆண்டவருடைய அன்பு கடந்து போனது, அற்புத அடையாளங்கள் செய்யப்பட்டது. ஆனால் நாம் பார்ப்போமானால் எத்தனை பேர் அவரை உண்மையாக இறுதியிலே பின்பற்றினார்கள்? ஆண்டு இந்த ஓட்டத்தை முழும் வெறுமனே நூற்றி இருபது பேர், ஐநூறுக்கும் மேற்பட்டவர் இருந்தார்கள். அவர்களும் அவிசுவாசத்தில் விலகி போன, ஆனால் எஞ்சி இருந்தது நூற்றி இருபது. அது நல்ல நிலமாக மாறுகிறது. அந்த நாளில் தான் பெந்தேகோஸ் நாளில் அவர்கள் மேல் பரிசுத்தாவி ஊற்றப்பட்ட பொழுது உலகம் முழுவதும் அவர்கள் முப்பதும் அறுபதும் நூற்றுக்கு நூறு வீதம் பலன் கொடுத்தபடினால் இன்றைக்கு உலகம் முழுவதும் தேவனுடைய ராஜ்யம் விசாலமாக்கப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்ட பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பல வருடங்கள் ரட்சிக்கப்பட்டு ஆமென் ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்க்கை நாம் நல்ல இருதயமா என்று சற்று நாம் சிந்தித்து பார்ப்போம். நல்ல இருதயமாக இருக்குமானால், நல்ல நிலமாக இருக்குமானால் கர்த்தருக்குள் முப்பதும் அறுபதும் நூறுமாக நாம் பலன் கொடுக்கிறவர்களாக இருப்போம். ஆமேன். அப்படி சில வேளையில் எங்களுடைய வாழ்க்கை இந்த நாள் நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே முன்பதாக ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலே நீர் எதிர்பார்க்கிற ஆண்டவரே பலன் உண்டாயிருக்கிறதா என்று சற்று தியானிப்போம். நம்ம வசனத்தை கேட்கிறோம், அநேக நேரங்களில் உணர்கிறோமா என்கிறதை சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி உணர்கிற இருதயமாக இருந்தால் மெய்யாகவே நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. சர்வல்லமுள்ள பிதாவே, நல்ல நிலம், நல்ல இருதயம். ஆமீன். வசனத்தை கேட்கிறவர்கள் மாத்திரமல்ல, உணர்வுள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவரை தேடு உணர்வுள்ளவன் உண்டோ என்று பரலோகத்தின் தேவன் பூமியை கண்ணோக்கிறேன். ஆனால் பவுல் சொல்கிறார், உணர்வுள்ளவன் இல்லை என்று. ஆனாலும் தகப்பனே, இந்த காலகட்டங்களில் தேவனுடைய சத்தத்தை கேட்கிற ஆண்டவரை உணர்வுள்ளவர்களை கர்த்தர் எழுப்பும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரை தங்களை தாங்களே சோதித்தறிந்து கர்த்தருக்குள் முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுக்கத்தக்கதா ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அந்த நேரத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.